இப்ப நீங்க வந்து இப்ப வம்சம், எத்தன் தொடங்கி நெறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்கீங்க.
அந்தந்த சூழல்களுக்கு தகுந்த மாரி ஒரு கோவத்த வெளிப்படுத்தினது.
<laughs>
அதெல்லாம் வந்து நம்மளால பேசி காமிக்கிறதுக்கு பதிலா ஒரு இசையில காமிச்சது.
ரஹ்மான் சார் கிட்ட இருந்தீங்க.
ரீசென்ட்டா அந்த பாட்டு பார்த்தேன். அந்த இழு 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 இழுக்குதடி அந்த பாட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவரே வேற ஒரு ஸ்டைல் பண்ணது ரொம்ப புடிச்சது. மலேசியால தொடர்ந்து AR Rahman sir show நடக்குது. அடுத்தது யுவன் சங்கர் சார் ஷோ நடக்குது. அடுத்து ஜிவி பிரகாஷ் நடக்குது. அடுத்து தேவா சார்து நடக்குது. ஹாரிஸ் ஜெயராஜ் ஷோ வந்து 3 முறை பண்றாரு மலேசியால. என்ன இது எப்படின்னே புரியல எனக்கு.
இந்த படத்துல ஒரு பாடலும் பாடியிருக்கிறீங்க. அது இப்பவும் பாடிருங்க.
<laughs> இவன் பாரதி ராசாவா இல்ல பாக்கிய ராசாவா, கேமராவ தூக்கி புட்டா இவன் ஜேம்ஸ் கேமரூனா.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் இசையமைப்பாளர் திரு தாஜ்நூர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
பயாஸ்கோப் திரைப்படத்துக்கு நீங்க இசையமைச்சிருக்கிறீங்க.
ம்.
வம்சம் படம் தொடங்கி பல படங்களுக்கு நீங்க இசையமைச்சிருப்பீங்க.
ம், ம்.
பயாஸ்கோப்புன்றது ரெகுலரா இருக்கிற படங்கள தாண்டி அது ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி.
ம்.
ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு படமா அது இருக்கு.
ம்.
அந்த படம் பார்த்த உடனே உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்பட்டது?
அதான் இப்போ ஆல்ரெடி சொல்லியிருந்தார் சார், இப்படி ஒண்ணு எடுக்க போறேன் அப்படின்ட்டு ரொம்ப ஆவலா இருந்தேன். அது எப்படி வரப்போகுதுன்றது. அதை பார்த்த உடனே ரொம்ப எனக்கு அதான் அந்த ஃபன் இது காமெடி இருக்கு இல்லையா, அது ரொம்ப சிரிச்சு சிரிச்சு ரொம்ப இதாச்சு எனக்கு பார்க்கறதுக்கு. ஒரு கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய வித்தியாசமான படம் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ரொம்ப ஈஸியா மியூசிக் பண்ணிடலாம் அப்படின்லாம் மைண்டில் இருந்தது. அதுக்கப்புறம் அது உட்காந்து ஒர்க் பண்ணும்போது தான் அதோடைய இது அந்த வேலையை வந்து மிக சிரமமான வேலைன்றதை அப்புறம் தான் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு.
இல்ல சிரமம்னா எதனாலன்னு சொல்றீங்க?
இது வந்து ஒரு ரெகுலரான ஒரு ஜேனர் இல்லை. இந்த இது ஒரு நார்மலாக மற்ற ஒரு படங்களுக்கு வந்து மியூசிக் ஒரு காமெடி பண்ணுறது அது ஒரு வேற ஒரு கைண்ட் ஆஃப் மியூசிக் தேவைப்பட்டுச்சு. இதுக்கு வந்து அந்த இது அப்ளை பண்ணால் இதுக்கு அப்ளை ஆகலை. இதோட ரெக்குயர்மெண்ட் வேறையாக இருக்குது. இந்த இது மியூசிக்கும் சரி, சில விஷயங்கள் எங்கே மியூசிக் வேணும் இல்லைன்றது மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருந்தது. நம்ம ஜென்ரலாக ஒரு சோக காட்சினா ஒரு ஈஸியாக மியூசிக் பண்ணிடலாம். பட்டு அது வந்து இதுக்கு அப்ளை ஆக மாட்டேங்குது. இதோட இது வந்து தேவை அதிகமாக இருக்குது, வேற ஒரு களத்துக்கு தேவையாக இருக்குது. எதர் ஃபோக்காக திடீர்னு ஃபோக், இது ஒரு ஃபோக் படம்னு சொல்லி ஒரு நார்மல் ஃபோக்கை மியூசிக் பண்ணிட முடியல. அதே மாதிரி வெஸ்டர்ன் போயிடலான்னு பார்த்தா அதுக்கும் இதுக்கு இது வரல. இது வேற ஒரு களத்தை தேவைப்படுது இந்த இதுக்குன்றத ஒரு சில முயற்சிகள் பண்ணி பார்க்கறதுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது எனக்கு.
ஸோ அதுக்கப்புறம் தான் இதோட களம் வேற அப்படின்றது.
காட்சிகளோட இசை வந்து ஒன்றி இருக்கிறத ரொம்ப சில படங்கள்ல தான் நம்ம பார்க்க முடியும்.
ம்.
அதுல இந்த படமும் இருக்கு.
ம், ம்.
அதாவது அந்த சரவுண்ட் சவுண்டோட சேர்த்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாம அந்த இசை இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே. ம், ம், ம்.
நீங்க அப்படிதான் அத பண்ணீங்களா?
யா, கண்டிப்பா. அதாவது அதுதான். இதுல வந்து மியூசிக் இல்லாமயும் பண்ணிட முடியாது. பட் மியூசிக்கும் மிகையா இருந்துற முடியாது. ரொம்ப அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா? அந்த சென்சிட்டிவ் பாயிண்ட் மாரி அந்த அளவு வந்து ரொம்ப ஷார்ப்பா இருந்தது. அது இந்த அளவுக்கு மேல போணுச்சுன்னா மிகையா இருக்கு. அந்த படத்த வந்து டிஸ்டர்ப் பண்ணுது மியூசிக். கொஞ்சம் குறையா இருந்தா அந்த படத்துக்கு ரெக்யர்மென்ட் கம்மியா இருக்கு. அந்த மிகைப்படுத்த முடியலன்றது. அந்த மாரி ரொம்ப சென்சிட்டிவா ஒரு 20 படங்கள் நான் பண்ணியிருக்கேன். பட் இந்த படத்துல தான் அது உணர முடிஞ்சது எனக்கு.
அந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஒரு லவ் போர்ஷன் ஒண்ணு வருது. அந்த இசை வந்து ரெகுலரான சினிமாக்கான இசையா நீங்க பிளான் பண்ணீங்களா அத?
ம், ம், ம். யா, யா. ஆமா. அதாவது ஒரு மத்த விஷயங்கள் வந்து இது முடிக்கும் பார்க்காத ஒரு விஷயம். இது முடிக்கும் காமிக்காத ஒரு விஷயம். திரைக்கு பின்னால் என்ன நடக்குதுன்றது யாரும் காமிச்சதில்ல. பட் இது வந்து ஒரு காதல்ன்றது நெறைய படங்கள்ல வந்திருக்கு. ஒரு யூசுவலான ஒரு இது. அவங்களுக்கு அந்த கதையில அந்த மாரி வந்துட்டு போகுது. ஒரு 2 பேருக்கு ஒரு காதல் அப்படின்றது. அத சாங்கா காமிக்கணும்னு சொன்னோனே, எனக்கு நான் ஃபோக் நெறையா பண்ணியிருக்கேன். ஒரு வெஸ்டர்ன்ல பண்ணலாம், ஒரு மெலோடியா பண்ணலாம் அப்படின்ட்டு, அந்த இதில தான் ரொம்ப நாள் ஒரு இப்படி பண்ணலான்னு யோசிச்சு வச்சிருந்ததெல்லாம் அந்த பாட்டுல நான் ட்ரை பண்ணேன். பட் அதில அந்த விஷுவல் வந்து அமேசிங் விஷுவல். நான் ரொம்ப எதிர்பார்க்கவே இல்ல. ஃபர்ஸ்ட்டு எனக்கு காமிச்சது வேறையா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பேக்கிரவுண்ட்லாம் வந்து ஒவ்வொரு கலரா வரும் அந்த ஃப்ளவர்ஸ்லாம். அதெல்லாம் வந்து அமேசிங்.
ம்.
ரொம்ப யாராலயுமே இப்ப பெரிய படங்கள்லயும் அந்த மாரி பண்ணியிருக்க முடியாது. அந்த சிஜி ஒர்க்கா அது உண்மையான்னு தெரியல. டைரக்டர் தான் கேட்கணும் என்னன்னு. அந்த மாரி எங்க அதான் பிங்க்ல இருந்தது.
மரம்லாம் பிங்க்ல இருந்துச்சு. <laughs>
திடீர்னு எல்லோயிஷா மாறும்.
ம்.
பட் அது எவ்வளோ டஃப்ன்றது வந்து ஈஸியான இதே இல்ல அது. அது அவ்வளோ சென்சிட்டிவா இருக்கும். நானும் எங்கேயாவது ஒண்ணு தெரிஞ்சிருமான்னு பார்க்குறேன். எங்கேயுமே தெரியல. அது ரொம்ப அமேசிங் ஒர்க் அது. அவ்வளோ அழகா இருந்தது. அந்த கேமரா ஒர்க்கு, அந்த பிளான் பண்ணது வந்து சொல்லணும் சொல்லணும்னு நெனச்சேன். பட் இப்பதான் இதுல தான் சொல்றேன். இந்த interview ல தான். ம்.
இப்ப நீங்க வந்து இப்ப வம்சம், எத்தன் தொடங்கி நெறைய படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறீங்க. வம்சம் வந்து ஒரு பெரிய ஒரு பேர உங்களுக்கு வாங்கி குடுத்துச்சு.
ம், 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 ம்.
அந்த ஓப்பனிங் சாங்கா இருக்கட்டும், அந்த என் நெஞ்சே என் நெஞ்சே அந்த பாட்டு.
ம், ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் எத்தன் பண்ணீங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து உங்களோட பயணம் வந்து சமூகம் சார்ந்து சில விஷயங்கள
ஓகே.
அப்படி இயங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ம், ம், ம்.
என்ன காரணம்?
இல்ல, இல்ல. அது தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இதில கொஞ்சம் ஜாஸ்தியா இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தது. அது அந்த சமூகம் சார்ந்த விஷயங்கள வந்து ஹைலைட்டா தெரிஞ்சது. ஸோ அதுக்கு திருக்குறளுக்கு நான் கொஞ்சம் இசை அமைச்சது. அது மாரி அந்தந்த சூழல்களுக்கு தகுந்த மாரி ஒரு கோவத்த வெளிப்படுத்தினது.
<laughs>
அதெல்லாம் வந்து நம்மளால பேசி காமிக்கிறதுக்கு பதிலா ஒரு இசையில காமிச்சது. அது ஒரு நெறைய பேருக்கு அது ஈர்த்தது. ம்.
திரைப்படங்கள் சார்ந்து எப்படி சார் இயங்குறீங்க? என்னென்ன படங்கள் பண்றீங்க?
அடுத்து ஒரு 4, 5 படங்கள் ரெடியா இருக்கு. அந்த இதுல ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு. அது விரைவில் அது வெளிவர வருது. அதே மாரி தங்க விநாயகம்னு ஒரு படம். அது ஒரு இப்ப எப்படி பயாஸ்கோப் ஒரு டிஃப்ரெண்ட்டா இருக்கோ, அந்த மாரி இப்ப நானே 4, 5 படங்கள் பண்ணாலும், என்னோட வியூல நான் வியக்கக்கூடிய சில படங்கள் இருக்கு இல்லையா? அந்த மாரி அந்த படமும். எப்படி பயாஸ்கோப் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா வியந்து பார்த்த ஒரு இதோ, அது மாரி தங்க விநாயகம்னு ஒரு படம் பண்ணிட்டுருக்கேன். அவரு புது டைரக்டர் ரொம்ப அழகா பண்ணிட்டுருக்காரு. அதே மாரி இன்னொன்னு குறிப்பா சொல்லணும்னா, நம்ம சங்கர் ராஜ்குமார் சாருடைய இன்னொரு படமும் ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல இருக்கு. நெடும்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு புது களம். எல்லாமே இது இந்த மாரி படங்கள் பண்ணிட்டு, இப்போ ரெகுலர் படங்கள் பண்றதுக்கு எனக்கு பெரிய மூடும் இல்ல. சரி பொறுமையா இருந்தாலும் இந்த மாரி டிஃப்ரெண்ட் படங்கள் பண்ணணுன்றது ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சு இப்போ. ஒரு வழக்கமான படங்கள் வருது நம்மளுக்கு நெறையா. ஆனா எல்லாம் ஒரு சின்ன படங்களாவும், ஒரு பொருளாதார ரீதியில ஒண்ணும் பெருசா அவங்களே பண்ண முடியல. அதுல போய் நாமளும் இதாயிட்டு, இப்ப நம்ம இவ்ளோ படங்கள் பண்ணியும் ஒரு அவங்க ஒரு எக்ஸ்ட்ரார்டினரியா பண்ணியிருந்தா பரவால்ல. அவங்கள வந்து காப்பாத்துறது ஏன் பெரிய வேலையாயிடுது அந்த இது மாரி. ஸோ அதனால் ஒரு பெரிய ஒரு கேப்புன்னு சொல்லலாம். நீங்க கேட்டதுக்கான ஒரு இடைவெளி அதா இருக்கலாம். இப்போ இந்த நெடும்பா படம் வந்து உண்மையாவே எப்படி இதுல ஒரு ஜானர் இருந்ததோ, அந்த மாரி அந்த நெடும்பா வந்து விரைவில் வெளிவர இருக்கு. அது ஒரு புது களம். அந்த கலரே வேற ஒரு ஸ்டைல் ஆஃப் இது. அதுலயும் மியூசிக் வந்து இதோட அது இன்னும் பேசக்கூடியதா சொல்லலாம். எப்படின்னா, இது ஒரு கிராமம் இதெல்லாம் தாண்டி வேற எங்கேயோ போயிட்டாரு. மலைக்கு உச்சிக்கு போயிட்டாரு. அந்த படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் இதுல இருக்கும். அதனால அந்த படத்துல ஒரு எலக்ட்ரானிக் கருவிகளை பயன்படுத்த முடியல. ஒரு கீபோர்டு பேசிக்கா. அது வந்து ஃபுல்லாவே தோல் சார்ந்த கருவிகள், அப்புறம் காற்றினால் உருவாக்கக்கூடிய ஒலிகள், இந்த மாதிரியே அதில் பயன்படுத்த வேண்டிய ஒரு இது இருந்தது. நிறைய ஆராய்ச்சிகள் எப்படி அவர் பண்ணிட்டு இருக்காரோ அது மாதிரி இசையில் இந்த படங்களுக்காகவே நாங்களும் போயிட்டுருக்கு. அதில் புது இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நாங்கள் பண்ணி புது புது சவுண்டெல்லாம் கொண்டு வந்தோம். இப்போ இந்த ஸ்டுடியோ ஃபுல்லாகவே அந்த அவர் ஷூட்டிங்கில் பயன்படுத்தின அந்த மூங்கில், அந்த ஒளி வரக்கூடிய அந்த பொருள்கள்லாம் கொண்டு நம்ம ரிதம் வாசிக்கக்கூடிய பிளேயர்கள்லாம் வந்து அதில் வாசித்தாங்க. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர். கண்டிப்பாக அதையும் மிகப்பெரிய அளவில் பேசப்படும்ன்றது கேரண்டியாக சொல்லலாம்.
நீங்க ரஹ்மான் சார் கிட்ட இருந்தீங்க. இப்ப அவரு குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் இல்ல வந்து ஊடகங்களால் பேசப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னும்போது, நீங்க ஒரு விஷயம் பேசுனீங்க.
ம். ம். ம்.
அது ரொம்ப வைரல் ஆச்சு.
ம்.
ரஹ்மான் சார் கவனத்துக்கும் அது போச்சு. அவரே உங்கள கூப்பிட்டு பேசினாருன்னு சமீபத்தில ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்கிறீங்க.
ம். ம். ம்.
ரஹ்மான் சார் கூட இருந்த அனுபவத்த பகிர்ந்துக்க முடியுமா?
ஆமாம், அது ஒரு தனி உலகம். அது ஒரு நிறைய கற்றுக்கிட்டு எப்படி ஒருத்தர் டிசிப்ளினாக இருக்க முடியும் அப்படின்றதுக்கு இப்போ நம்மை சார்ந்து நிறைய பேர் சொல்கிறது, டைரக்டரும் சொல்லுவார், நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்கன்னு சொல்கிறதுக்கு அதற்கு பேசிக் காரணம் அவர்கிட்ட இருந்து, அவர்கிட்ட யார் யார் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இந்த கேரக்டர் இருக்கும். அவங்கள சார்ந்தவர்கள், அவங்கள சார்ந்தவர்கள் ஒர்க்குன்றதுல பர்ஃபெக்டாக இருக்கும், சொன்னதை கரெக்டாக நடக்கணும், நேரம், அப்புறம் இன்னும் எல்லாத்துலேயுமே அப்ளை ஆகும் அந்த பர்ஃபெக்ஷன், அந்த ஒர்க் பர்ஃபெக்ஷன் இருக்கும், சின்சியாரிட்டி இருக்கும், இன்னும் மற்ற நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். அதெல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது, புதுமையான விஷயங்களை நோக்கி நகர்றது. இன்னும் அதான் ஒரு வழக்கமாக எது எல்லாம் பண்ணக்கூடாது, புதுசாக என்ன நோக்கி நகரணுன்றதுலாம் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான்.
சமீபமா அவரோட பாடல் ஏதாவது ரொம்ப ரசிச்ச பாடல் இருக்கா உங்களுக்கு இப்ப ரீசென்ட்டா?
ஏன் இப்போ அந்த ரீசெண்டாக அது அந்த பாட்டு பார்த்தேன், அந்த இழு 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 இழுக்குதடி அந்த பாட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவரே வேற ஒரு ஸ்டைல் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது.
மத்த இசையமைப்பாளர்களோட இசையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? உங்களுக்கு புடிச்ச மாரி யார் இருக்காங்க இப்ப?
ஏன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல் ஆஃப் இது, யாருமே எந்த குறையும் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு ஒவ்வொரு இசையமைப்பாளர்கள் ஒவ்வொரு தனித்துவம் பெற்று அதற்குண்டான பணிகளை ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்காங்க. ஒரு ஈஸியாக யாரையும் சொல்லிட முடியாது. இந்த மாதிரி இப்போ அது மாதிரி டி இமான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு நேட்டிவிட்டி ஆஃப் இது, அந்த கிளாரிட்டி ஆஃப் ஒர்க்கு, அந்த டியூன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும் எனக்கு. அதே மாதிரி ஜிவி பிரகாஷ் சொல்லலாம். ஈவன் அனிருத்துதே அது ஒரு யூத்தருக்கான ஒரு ஸ்டைல் இருக்குது. அந்த இது எந்த பல்ஸை பிடிச்சா இளைஞர்களுக்கு பிடிக்கும், மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத அனலைஸ் பண்ணுறது தான் ஒரு மியூசிக் டைரக்டரோட மிகப்பெரிய பொறுப்பு. அதை யார் சரியாக பண்ணுறாங்களோ அவங்க ஹிட் ஆகி நகர்ந்துட்டு இருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி இதில் அவர் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியும். அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் சொல்லலாம் அந்த மாதிரி.
இப்போ வர புதிய திரைப்படங்கள்ல இந்த பழைய பாடலை யூஸ் பண்றது, அந்த பாட்டு ரொம்ப ட்ரெண்ட் ஆகுறது, கிட்ஸ் கூடலாம் அது வந்து போய் சேருது.
ம், ம்.
இப்ப இந்த படத்துலயும் அப்படி ஒரு பாட்டு இருக்கு.
ம்.
அத எப்படி பிளான் பண்ணீங்க?
ம். அது இயக்குனரோட பிளான் தான். Because அது மேபி ரியலா அவரு பாடி இருக்கிற அந்த படமே ஒரு ரியாலிட்டிய பேஸ் பண்ணி ஒரு விஷயம் தானே. அதனால அந்த ஃபர்ஸ்ட்டு எனக்கு வேற ஏதாவது பாட்டு வைக்கலான்னு கூட தோணுச்சு. அந்த என்னான்ட்டுன்னு. பட்டு அதுக்கப்புறம் அந்த அதோட வரிகள் சில வரிகள் பயன்படுத்தியிருக்கோம் இல்லையா? அது வந்து மிகப்பெரிய தாக்கத்த குடுக்குது அந்த இது.
மலர்ந்து மலராத அந்த பாட்டு.
முதல் ஆமா, ஆமா. அவரு இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பாட்டோட ஹைலைட்டே தெரியும். அது முதல்ல ஏதோ சாதாரணமா பாடிட்டு போனது, என்ன அது அப்படின்ற மாரி இருக்கும். என்ன இந்த பாட்ட போய் போட்டிருக்காங்கன்ற பாடுறாங்கன்னு ஒரு இது இருக்கும். பட் அவரு இறந்ததுக்கு அப்புறம் அதோட வரிகளும் அந்த பாடம்போது மிகப்பெரிய ஒரு வலிய குடுத்தது அந்த.
இன்னைக்கு இருக்கிற கிட்ஸ் கிட்ட அந்த பழைய பாடல்கள்லாம் போய் சேருது. இப்ப ரீல்ஸ் மூலமா, இப்ப அந்த லப்பர் பந்துல வந்த பாடல்களா இருக்கட்டும், இப்ப தேவா சார் பாட்டு, வித்யாசாகர் சார் பாட்டு, பரத்வாஜ் சார் பாட்டுலாம் இவங்க தான் இசையமைச்சாங்களா?
ம். ம், ம். <coughs> ம்.
அப்படின்ற மாரியான ஒரு ட்ரெண்டு வருது.
ம்.
அவங்களும் கான்சர்ட்ஸ் பண்ண தொடங்குறாங்க.
ம்.
அந்த விஷயத்த எப்படி பார்க்குறீங்க?
இப்போ அந்த கான்செப்ட் பத்தி சொல்றேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, மக்கள் வந்து ஒரு இது என்டர்டெயின்மென்ட்டுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்றத இது மூலமா வெளிப்படுது. குறிப்பா நான் மலேசியா மக்கள், மலேசியா நெறைய ஒரு பெரிய கான்டாக்ட் உண்டு மலேசியாவுல. நானும் நெறையா ஒரு 3, 4 ஷோ பண்ணியிருக்கேன். இப்ப இல்ல. கொஞ்ச நாள் முன்னாடி மலேசியா ஷோ பண்ணியிருக்கேன். இப்போ என்ன ஆச்சரியமா நான் பார்க்குறேன்னா, ஒரு கான்செர்ட் நடக்கிறதுக்கு மக்கள்ட்ட அந்த டிக்கெட் ஒரு டிக்கெட் அப்ராக்ஸிமேட்டா நம்ம அங்க பார்க்க போனா, ஒரு 2000லேருந்து ரூ. 3000க்கு மினிமம் இல்ல. அதுக்கு மேல தான் இருந்திருக்கு எல்லாமே. மலேசியால தொடர்ந்து ஒரு ஒரு ஷோ நடந்தா ஒரு ஒரு பெரிய இடைவெளி இருக்கும் இல்லையா? அங்க எப்படி நடந்தது இப்போ சமீபத்துலனாக்கா, AR. Rahman sir show நடக்குது. அடுத்தது யுவன் சங்கர் சார் ஷோ நடக்குது. அடுத்து ஜிவி பிரகாஷ் நடக்குது. அடுத்து தேவா சார்து நடக்குது. தொடர்ந்து எப்படி மக்கள்கிட்ட அது ஒரு ஒரு ஷோ நடந்து பெரிய இடைவெளி வேணும் அடுத்த ஷோக்கு. ஏன்னா டிக்கெட்ஸ் வாங்க மாட்டாங்க. இப்ப தானே பார்த்தோம், இது பெரிய செலவாச்சேன்ட்டு இருக்கும். பட்டு அப்படியே கண்டினியூட்டியா நடக்குது. ஹாரிஸ் ஜெயராஜ் ஷோ வந்து 3 முறை பண்றாரு மலேசியால. என்ன இது எப்படின்னே புரியல எனக்கு. ஒரு ஒரு ஷோ பண்றாரு, 1 மந்த் இடைவெளி திருப்பியும் பண்றாரு, அங்கேயே பண்றாரு. அப்போ எவ்வளோ அவங்களுடைய டென்ஷன்களை ரிலீஃப் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் தேவை இருக்குன்றத இதுல இருந்து புரிஞ்சிக்க முடியுது.
இந்த பாடல்கள் இருக்கு இல்லையா? அது எப்படி உருவாகுது? எப்படி அத பிரசன்ட் பண்றாங்க? அப்படின்ற அந்த லைவா பார்க்கறதுக்கு மக்கள் ரொம்ப ஆவலா இருக்கிறது இதுலேருந்து வெளிப்படுது. அந்த அந்த லைவ் ஃபீல வந்து உணரணும். அத என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து மிக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஃபாரின்ல இருக்கு. இந்த இது வந்து ரெகுலரா வாரம் வாரம் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்க வந்து இப்ப லைட்டா வந்துட்டுருக்கு. மக்கள் அந்த தேவை இருக்குன்றது தான் இதுலேருந்து புரியுது. ம்.
இந்த படத்துல ஒரு பாடலும் பாடியிருக்கிறீங்க. அது இப்பவும் பாடிருங்க.
ஆ, ஆ. <laughs> இப்பயும் பாடுகிறீங்களா? ஆக்சுவலா அது ஒரு ஒரு ஃபன்னான சாங் ஆக்சுவலா அப்படிதான் சொல்லணும். ஒரு சும்மா அதாவது ஒரு கேலி பண்றோம் இல்லையா? இவனுக்கு என்ன பொழப்பு இல்லாம என்னமோ பண்ணிட்டு திரியிறான். இவனுக்கு வேற வேலை இல்லையான்னு சொன்னா, என்ன வேலை இல்லையான்னு கிண்டல் பண்றத அது பாடலாக்கணும் அப்படின்னு விரும்பினாரு. அத தான் அந்த பாடல் வந்து என்ன மித்த ராசா. இப்போ ஆக்சுவலா நான் ஸ்ட்ரெய்ட்டா பாடுறேன். பட் அந்த பாட்டில் சிரிச்சுக்கிட்டே வரும். "டேய் பொழப்பத்த ராசா என்ன செய்ய போறான்?" இந்த மாதிரி ஒரு கிண்டலாவே அந்த மைண்ட் செட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த பாடலை பாடுற மாதிரி இருந்தது. அதில் வரிகள்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இவன் பாரதி ராசாவா, இல்லை பாக்கிய ராசாவா, இல்லை பொழப்பெத்த ராசாவா அப்படின்ற மாதிரி போகும். கேமராவை தூக்கி போட்டா இவன் ஜேம்ஸ் கேமரூனா, மாடு மேய்க்கும் கிழவர் எல்லாம் மாடு மானிட்டரை பார்க்குறான். அது வந்து ரொம்ப எனக்கு ராக் ஸ்டைலில் பண்ணேன் அந்த இதில். அந்த அந்த இது ஒரு திடீர்னு யோசனை வந்தது. எம்எஸ்வி பண்ணியிருப்பார். அதை ஒரு மைண்ட் செட்டில் வந்துச்சு. அந்த ஸ்டைல் பண்ணியிருப்பேன் அந்த இதில்.
ட்ரெய்லரும் கூட அந்த அந்த பாட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ட்ரெய்லர்ல.
யா யா அடிக்கடி அந்த அந்த பாட்டு வந்து தனியாக பண்ணது. பட் அந்த சீன்களில் போடும்போது அவ்வளோ என்ஹான்ஸ் ஆச்சு. இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த படம் வந்து அவர் முழுக்க முழுக்க ஷூட் பண்ணிட்டு வந்துட்டார். அப்புறம் தான் நாங்கள் பாடல்கள் எல்லாமே ப்ளேஸ் பண்ணோம். இதில் பியூட்டி என்னென்னா, பாடலோட ரிதம் இருக்குல்ல, இந்த பாடல் ஒரு ஃபாஸ்ட் பீட்டான சாங்கு. ஆனால் அந்த படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, அப்படியே லைவாக பாடுற மாதிரி இருக்கும். பட் இந்த புது முயற்சி என்ன பண்ணோம், அந்த டெம்போ அதான் அந்த தாளம் தான் வந்து அந்த சிங்க்ல இருக்கும், பாடுற மாதிரி இருக்கும். அந்த தாளத்து அந்த அந்த பீட்டை வந்து ஃபஸ்ட்டே ஒரு என்ன பீட் டெம்போ, அந்த பாடலுடைய ஸ்பீடு என்னன்றதை சொல்லிட்டோம். அந்த பீட்டில் அவங்க டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டாங்க. அப்போது இந்த பாட்டை நம்ம இப்படி போட்டோன்னே அப்படியே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சு. ஸோ அது ஒரு புது முயற்சியாக நம்ம சொல்லலாம்.
Okay, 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 okay.
ம்.